ஹாய் ஹலோ அனைவருக்கும் வணக்கம். லக்ஷண்யா பண்ணையிலேருந்து உங்கள் மகேஸ்வரன் பேசுகிறேங்க. நம்ம இன்றைக்கி எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, ஆடுகளுக்கும் மாடுகளுக்கும் மடிவிக்க வந்தால் நாட்டு வைத்தியம் அப்படிங்கிறத பற்றி பார்க்க போகிறோங்க. கத்தாழை அதுக்கு தேவையான பொருள் கத்தாழை ஒரு மடலுங்க. அதுக்கு அடுத்ததாக பார்த்திங்கன்னா தேவைப்படும் பொருள் பார்த்திங்கன்னா வேப்பந்தழை ப்ளஸ் கொழுந்துங்க ஒரு கைப்பிடி எடுத்துக்கணுங்க. இந்த வேப்பந்தழை எதுக்காக யூஸ் பண்ணுறோன்னு கேட்டிங்கன்னா, அந்த கிருமிகள் வந்து உள்ளே இருக்கிறது பூரா வெளியில் வராது, வெளியிலிருந்து உள்ளே போகாது. அதுக்காக வேப்பந்தழை யூஸ் பண்ணுறோம். வேப்பந்தழையும் மஞ்சத்தூளும் ஆன்டிபயோட்டிக்ங்க. அடுத்தது மஞ்சத்தூள் ஒரு ஸ்பூனுங்க. மஞ்சத்தூள் வந்து சுத்தமாக நாட்டு மஞ்சத்தூள் வாங்கி நம்ம விரலி மஞ்சள் அரைச்சிக்கிறது பெட்டருங்க. கடையில் இருக்க மஞ்சத்தூள் யூஸ் பண்ணக்கூடாது. யூஸ் பண்ணால் அது கெமிக்கல் இருக்கும், அதனால் அது கரெக்டான ரியாக்ஷன் இருக்காதுங்க. அதுக்கு அடுத்தபடியாக பார்த்திங்கன்னா நம்ம பயன்படுத்துகிற பொருள் பார்த்திங்கன்னா சாக் பீஸ். சாக் பீஸ் பார்த்திங்கன்னா நம்ம நிறைய வச்சுருக்கோம். இதில் ஒரு 3-4 பீஸ் வச்சா போதுங்க. 3-4 பீஸ் வச்சு நல்லா தூளாக அரைச்சிக்கணுங்க. சாக் பீஸ் வந்து நம்ம சாக் பீஸ் தான் யூஸ் பண்ணோம், சுண்ணாம்பு யூஸ் பண்ணக்கூடாது. அதனால் சாக் பீஸ் நம்ம தூளாக இடிச்சிக்கணுங்க. அதுக்கு அடுத்து பார்த்திங்கன்னா லெமனு, நம்ம எலுமிச்சம்பழம் யூஸ் பண்ணிக்கிறோம். ஒரு எலுமிச்சம்பழம் பார்த்திங்கன்னா ஒரு தடவை ரெண்டு தடவை போடுறதுக்கு ஒரு கைப்பிடி போடும்போது எலுமிச்சம்பழமே பெட்டருங்க. அது ஒரு எலுமிச்சம்பழம் புழிஞ்சு விட்டுக்கலாங்க. இது என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா, கத்தாழையை ஃபுல்லாக தோலை வந்து சீவிக்கணும். கத்தாழையை நீட்டாக தோலை சீவிட்டு மேல் பச்சைத்தோல் பூரா எடுத்துகிட்டு அந்த சோறு மாதிரி இருக்கிற சோத்து கத்தாழை உள்ளே இருக்க சோத்தை மட்டும் உள்ளே வச்சுக்கணுங்க. எடுத்து மிக்சியில் போட்டுருங்க. மிக்சியில் போட்டு நல்லா தண்ணி பதத்துக்கு மிக்சியில் இது மாதிரி நல்லா நீட்டாக அரைச்சிக்கணும். அடிச்சிட்டிங்கன்னா அதில் கத்தாழை பீஸ் இல்லாமல் லிக்விடு ஃபார்மில் வந்துடும். வந்த பின்னாடி அதில் பார்த்திங்கன்னா ஒரு கைப்பிடி ரெண்டு கைப்பிடி போடலாங்க. ரெண்டு கைப்பிடி நிறையா வேப்பந்தழையை போடலாம். ரெண்டு கைப்பிடி வேப்பந்தழையை போட்டு சுத்தமாக அரைச்சிக்கணும். சுத்தமாக அரைச்சிட்டு நல்லா மிக்சியில் போட்டு க்ளீனாக அரைக்கும் போது ஃபஸ்ட்டு வேப்பந்தழையை அதோட மிக்ஸ் பண்ணி அரைக்கும் போது நல்லா லிக்விடாக மாறிடுங்க. இல்லை சட்னி லெவலுக்கு வந்துடும். அந்த லெவலுக்கு வந்த பின்னாடி என்ன பண்ணுறோன்னா ஒரு ஸ்பூன் மஞ்சத்தூள் போட்டுடுறோம். ஒரு ஸ்பூன் மஞ்சத்தூள் கரெக்டாக ஒரு ஸ்பூன் போட்டால் போதுங்க. அதுக்கு தேவையான அளவுக்கு ஆன்டிபயோட்டிக் கிடச்சிரும். ஒரு ஸ்பூன் மஞ்சத்தூள் போடுறோம். அது கூட என்ன பண்ணுறோம், மஞ்சத்தூள் சுத்தமான மஞ்சத்தூளாக இருக்கிறது நல்லா பெட்டருங்க. அதுக்கு அடுத்தபடியாக பார்த்திங்கன்னா நம்ம மஞ்சத்தூளோட ஆட் பண்ணுறது பார்த்திங்கன்னா அது அடுத்தது சாக் பவுட்ரு. இது மாதிரி நல்லா குத்தி பவுட்ராக்கி சாக் பீஸோட பவுட்ரை அது கூட இணைச்சிட்றோம். இப்போ சாக் பீஸ் பவுட்ரு ஏன் இணைக்கிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இது வந்து நல்லா வர வரன்னு பிடிக்கும். அந்த அதுக்கு மேலே மடியை உப்புறதுக்கு வெளியே விடுறது விடாதுங்க. சீக்கிரமாக அந்த வினை புரிஞ்சு உங்களுக்கு மடி வீக்கம் குறைஞ்சி போயிருங்க. அதையும் சாக் பீஸோட கொட்டிடுறோம். நம்ம அந்த அரைச்ச காம்போவோட கொட்டிடுறோங்க சாக் பீஸ் தூளை. சாக் பீஸ் தூள் இதெல்லாம் கொட்டிட்டு மிக்சியில் போட்டு ஒரு அடி அடித்து விட்டுறோம். அடித்து விட்டு அடுத்தது பார்த்திங்கன்னா எலுமிச்சம்பழம் ஒரு ட்ராப் புழிஞ்சு விட்றோம். எலுமிச்சம்பழத்தை ரெண்டாக கட் பண்ணி அதை அப்படியே தண்ணியில் அதில் அந்த இதில் ஒரு எலுமிச்சம்பழம் ஃபுல்லாக புழிஞ்சு விட்றோங்க. புழிஞ்சு விட்டுட்டு மிக்சியில் மறுபடியும் ஒரு அடி அடிச்சுட்டு எலுமிச்சம்பழம் நல்லா புழிஞ்சிடணுங்க. விதைகள் இல்லாமல் இருக்கிறது பெட்ரு. விதைகள் இருந்தாலும் ஒன்றும் ஆக போகிறது இல்லைங்க. விதைகள் இருக்கிறது இல்லாமல் இருக்கிறது பெட்ருங்க. புழிஞ்சு விட்டு நம்ம என்ன பண்ணுறோன்னா மிக்சியில் நல்லா அடித்து சட்னி மாதிரி எடுத்து தனியாக வச்சுக்கிறோம். தனியாக வச்சுக்கிட்டு இது மாதிரி நல்லா புழிஞ்சிடணுங்க. அந்த காம்போ பார்த்திங்கன்னா ஒரு மஞ்சள் கலந்த சிவப்பு நிறமாக வந்துடுங்க.
மஞ்சளும் பச்சை சிகப்பு மாதிரி இருக்குங்க. அந்த அந்த காம்போவை எடுத்து வச்சுக்கணும். அந்த காம்போவை எடுத்து வச்சுக்கிட்டோம்னா, எடுத்து வச்சுட்டு அடுத்து என்ன பண்ணணும் அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா, ஆடுகள் நமக்கு ஆடுகளுக்கு மடி வீக்கம் வந்துருந்துங்க. அந்த ஆட்டுக்கு மடி வீக்கத்துக்கு என்ன பண்ணணும் அப்படிங்கிறத பார்க்கலாங்க. பார்த்திங்கன்னா மடியில் ஃபுல்லாக பார்த்திங்கன்னா பால் இருக்கிறத பூரா கறந்துட்டு பாலை கறந்துடணும். கறந்துட்டு ஐஸ் கட்டி போட்டு நல்லா சில்லுன்னு கை உருக்கிற அளவுக்கு ஐஸ் கட்டி போட்டு நல்லா இருக்கிற பாலை பூரா நல்லா கசக்கி விட்டு பாலை பூரா சுத்தமாக பீசிடணுங்க. சுத்தமாக பாலை பீசிட்டு அந்த காம்போ ஃபுல்லாக என்ன பண்ணணும்னா அதில் மடியில் பீசிட்டு துணியில் தொடச்சிட்டு அந்த காம்போவை மடியில் அப்ளை பண்ணணும். இது மாதிரி 3-4 தடவை அப்ளை பண்ணிட்டோம்னா காலையில் ஒரு தடவை சாயந்தரம் ஒரு தடவை போட்டால் போதுங்க. அப்ளை பண்ணிட்டு குட்டிகளுக்கு வந்து பால் கொடுக்கும்போது மட்டும் மடியை அந்த முன்னாடி காம்பை கழுவி விட்டுட்டு நம்ம கொடுத்துட்டோம்னா ஒரு அதிகபட்சம் 3 நாள்லேருந்து 5 நாளைக்குள்ளே அந்த குட்டி எந்த வைத்தியமே பண்ணாமல் நாட்டு வைத்தியத்திலே சரியாயிருங்க. இது நம்ம அந்த இது சரியானதுக்கு பின்னாடி இந்த குட்டி எப்படி இருக்குன்னு பாருங்கள். இது மாதிரி பயனுள்ள தகவல் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோவை பார்த்த அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.